ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் PM Kisan விவசாயிகளுக்கு தீபாவளி பரிசாக PM Kisan Samman நிதி தவணை குறித்து ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியாயிருக்கு. அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். மத்திய அரசு விவசாயிகளுக்கு உதவும் பொருட்டு உற்பத்தியை பெருக்கவும் விவசாயிகளின் வருமானத்தை இரட்டிப்பாக்கவும் வருடத்திற்கு 6000 ரூபாய் PM Kisan தவணையாக வழங்கி வருகிறது. இந்த திட்டத்தின் கீழ் கடந்த 19வது தவணையானது பிப்ரவரி மாதத்தில் வழங்கப்பட்டது. ஆனால் 20வது தவணையானது ஆகஸ்ட் 2ஆம் தேதி தான் வழங்கப்பட்டது. ஜூன் மாதமே வழங்கப்பட வேண்டிய 20வது தவணைத் தொகையானது ஜூன், ஜூலை 2 மாதங்கள் கடந்து தான் வழங்கப்பட்டது. இந்நிலையில் வரும் 21வது தவணையானது தீபாவளி சமயத்திலேயே, அதாவது அக்டோபர் மாதத்திலேயே வழங்கப்படலாம் அப்படிங்கிற மாதிரியான அறிவிப்பும் வெளிவந்திருக்கு. ஜூன் மாதத்தில் வழங்கப்பட வேண்டிய தொகையானது ஜூலை, ஆகஸ்ட் 2 மாதங்கள் தள்ளி போனதால் இதனால் முன்கூட்டியே தீபாவளி பரிசாக 2000 ரூபாய் கிடைக்க வாய்ப்பிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது.